வாரத்தில் ஒரு நாள் எப்போ தான் அந்த மீன் சால்னா செய்வோம்னு சொல்லி காற்று கிடப்போம். அந்த மாதிரி செய்கிறது தான் இந்த miin kuzambu, மீன் சால்னான்னு சொல்லுவோம் நாங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். எளிமையாக சீக்கிரமாட்டு ஈஸியாக முடிச்சிடலாம். இது ஊரில் போயிருந்தபோது ஒருத்தவங்க வந்து ஒரு கர்ப்பிணி பெண் தான் என்கிட்ட கேட்ட ரெசிபி இது. முதல்ல வந்து ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய்லாம் பெட்ரு, இல்லைனா தேங்காய் எண்ணெயும் பெட்ரு, இல்லை நாங்கள் உங்களுக்கு என்ன ஆயில் இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். ஒரு 5 டீஸ்பூன் போட்டுங்க. அதில் வந்து கடுகு, ஜீரகம், வெந்தயம் மூணும் வந்து அரை அரை டீஸ்பூன் போட்டுங்க. போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம், தட்டின பூண்டு, கருவேப்பிலை இது மூணு தான் தாளிக்கிறதுக்கு. தட்டின பூண்டு வந்து அந்த 5-6 பல் இருக்கட்டும். வெங்காயம் ஒரு நல்ல பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சது. கருவேப்பிலை ஒரு ஃப்ரெஷ் கருவேப்பிலை போட்டுங்க. போட்டு தாளிங்க. போட்டு நல்லா கருகாமல் இருக்கணும். தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் இல்லை நார்மல் ஆயில் நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். நான் சம்டைம்ஸ் தேங்காய் எண்ணெய், சம்டைம்ஸ் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். 5 டீஸ்பூன் போட்டுங்க, கரெக்டாக இருக்கும் இந்த ரெசிபிக்கு. இது ஒரு 6 பேர் சாப்பிட்ற மாதிரி உள்ள சால்னா இது. நல்லா மிக்ஸ் பண்ணி அது வந்து நல்லா அழகாக வந்து கருகாமல் வறுக்கணும், அதுதான் மெயினு. இந்த சேனல் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து என்னுடைய அப்டேட்ஸ்லாம் கிடைக்கும். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அரை தக்காளி சும்மா ஜஸ்ட்டு ஒரு இதுக்கு தான் போடுறேன். அரை தக்காளி நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, சால்னாவில் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை வெங்காயமும் நல்லா 3 தக்காளியும் நல்லா அரைச்சி ஊற்றிடுங்க. இதுதான் கிரேவிக்காக நல்லா வரும். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா வதக்கிடுங்க. அந்த தக்காளி போட்டதும் தக்காளியும் வெங்காயமும் அந்த தாளிச்ச இதில் வந்து நல்லா கொதிக்கணும். புளி நல்லா ஒரு லெமன் சைஸ் அளவு நல்லா கறந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நல்லா கொதித்து மசாலா போட்டு பச்சை வாடை அடங்கணும் இது. இப்போ வந்து நம்ம இதுக்கு என்னென்ன மசாலா போடுறதுன்னு பார்ப்போம். மசாலான்றது வந்து கொத்தமல்லி தூள் போடுவோம். அது வந்து ஃப்ரெஷ் கொத்தமல்லி தூள். இதோடு நாங்கள் வந்து சில சில ஐட்டம்லாம் சேர்த்து திரிப்போம். அதுதான் இது வரைக்கும் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டுருக்குது. தனியாத்தூள்னுவோம். அந்த தனியாத்தூளில் 2-3 ஐட்டம் சேர்த்து தான் திரிப்பாங்க. மிளகாத்தூள் வந்து நான் கம்மியாக தான் போடுவேன், 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது தனியாத்தூள் வந்து 4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது எங்கள் வீட்டில் திரிக்கிற தனியாத்தூள் அளவு வந்து ஒரு 4 டம்ளர்ட்ட வரும். அது புளி தண்ணி, அதுக்கப்புறம் அந்த தக்காளி அரைச்சது, தேங்காய் அரைச்சது, எக்ஸ்ட்ரா தண்ணி ஒரு 1.5 கிளாஸ். உங்களுடைய குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிங்க. கொதித்து வத்துறது ஒரு அரை கிளாஸாக இருக்கும். அந்த மாதிரி தண்ணி ஊற்றிங்க. வாடை அடங்குனதும் அந்த கறந்து வச்சுருக்க புளியை போடுறோம். மசாலாவை பொறுத்த வரைக்கும் நான் எங்கள் வீட்டு மசாலா தான் போடுவேன். நீங்கள் என்ன மசாலா யூஸ் பண்ணுவீங்களோ அது போட்டுங்க. அதுதான் சொல்ல வந்தேன். இது மீன் சால்னா மெயின் காரணம் வந்து அது நல்லா வரத்துக்கு காரணம் வந்து ஒன்று ஒன்று நல்லா கொதித்து நல்லா இன்ஃப்யூஸ் ஆகணும். அந்த இது அந்த ஸ்மெல்லு, அந்த கிரிப்னஸ் எல்லாம் சரியாக யூஸ் சும்மா தர தரன்னு கொதிக்க விட்டு அப்படியே போட்டுறக்கூடாது, பச்சை வாடையோடு நிற்கும். ஒரு தக்காளி போட்டோமா அது நல்லா வேகணும். அதே மாதிரி அடுத்தது மசாலா போட்டோமா அந்த மசாலா நல்லா அந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா மசாலா வாடை வந்து அடங்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து புளி ஊற்றணும். புளி ஊற்றி புளி தண்ணி வாடையும் அடங்கணும். அதுக்கப்புறமாட்டு மீன் எடுத்து வச்சுருக்க மீன் வந்து மீன் எப்பொழுதுமே வந்து பொரிச்ச மீன் பண்ணுறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், ஆக்கிறதுக்காக அந்த வால் முள் பக்கம் தலை பக்கம் அதெல்லாம் தான் போடுவோம். எக்ஸ்ட்ரா ஒரு மீன் போட்டுக்கலாம். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த சால்னா மீன் விரும்ப மாட்டாங்க, ஃப்ரை தான் விரும்புவாங்க. டயட் பண்ணுறவங்க இந்த சால்னா மீன் போட்டு நல்லா தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். மீனை போட்டாச்சு. மீனை போட்டுட்டும் 10 தடவை கிளறக்கூடாது. நான் கிண்டிகிட்டு இருக்கேன் தெரியுங்களா, அந்த மாதிரி கரண்டி தான் வச்சுக்கணும். லேஸ் லேசாக தள்ளி விடணும், இல்லைன்னா சுழட்டி விடணும். போட்டுட்டு தேங்காய் பால் வந்து திக்காக தேங்காய் பால் வந்து ஒரு அரை மூடி ஊற்றலாம். அரை மூடி வந்து தேங்காய் பால் எடுத்து ஊற்றுங்க, இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து கொத்தமல்லி தழை தூவிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கனாக்கா சூப்பராக அருமையாட்டு ரொம்ப கட்டியாக நல்லாயிருக்கும். அதை ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது, ரொம்ப கட்டியாகிடக்கூடாது. ஒரு மீதமான இதில் இருக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ப்ளைன் ரைஸு, தோசை, இட்லி, ரொட்டி, பூரி, ஆப்பம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ் அப்படியே நல்லாயிருக்கும். அது வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்கிட்ட கேட்ட பொண்ணுக்காக நான் இது போட்டிருந்தேன். நாங்கள் அப்படியே ஃபிஷ் மார்க்கெட் போய் அன்றைக்கி ஒரு நாள் வாங்கியிருந்தோம். ஒரு 15 நாள் முன்னாடி தான். அந்த ஃபிஷ்ஷில் தான் ஆக்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். போன தடவை மருந்து சோறு பண்ணால் அதனுடைய செட்டு தான் இந்த மீன் சால்னா. மருந்து சோறுக்கு மீன் சால்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த போஸ்ட்டையும் பாருங்கள். நான் ஐகார்டில் லிங்க் தரேன். இந்த போஸ்ட்டும் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் அது செட்டோடு வச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த குறிப்பு போன மாதம் கேட்டிருந்தாங்க. நான் இப்போ தான் என்னால் போஸ்ட் பண்ண முடிஞ்சது, ரொம்ப சாரி. இன்னும் நிறைய குறிப்புகள் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள், ஒன்றா பாருங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான குறிப்பு, நல்ல குறிப்பாட்டு வேணும்னா சொல்லுங்கள், நான் எல்லாமே போஸ்ட் பண்ணுறேன். அருமையாக இருக்கும். செய்து பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. வெஜிடேரியனாக இருந்தாக்கா நீங்கள் வந்து இதில் வந்து முட்டை, அப்படி இல்லை கருணக்கிழங்கு, சேமக்கிழங்குலாம் போடலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். அதுவும் நான் ஒரு நாள் போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்ட்டு. Thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு ரொம்ப சூப்பரான குறிப்பில் சந்திக்கலாம். பாய்.